கேட்க மாட்டேன்னு அவர் மாறி போயிட்டாருன்னா, ஒட்டகத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். ஒரு நாள் மேல உட்கார்ந்து இருக்கும் போது கையில வச்சிருக்கிற ஒட்டகத்தினுடைய அந்த கயிறோ ஏதோ ஒண்ணு, கம்போ விரட்டக்கூடிய கம்போ ஏதோ ஒன்று கீழே விழுந்துருச்சு. மேல உட்கார்ந்து இருக்கிறவர் கீழே போட எடுத்தானே எடுத்து கொடுத்துருவாங்கல்ல, இது ஒரு பெரிய வேலை இல்லை தானே. ஒட்டகத்திலிருந்து இறங்கி திரும்ப ஏறுறதுங்கிற பெரிய கஷ்டம். அவர் என்ன பண்றாரு, கையில இருந்து அந்த சாட்டை கீழே விழுந்தா போற ஆட்களை கூப்பிட்டு எடுத்து யாரும் எடுத்து தர்றேன்னா கூட வேண்டான்ட்டு மெனக்கிட்டு மேல இருந்து கீழே இறங்கி இவர் எடுத்து மேலே ஏறி அமர்கிறார். எதுக்கு இப்படி செய்யறாரா? யார்ட்டையும் கேட்கறது நல்ல இல்லை, உதவி கேட்காத சொன்னாங்க. அதனால நான் எந்த உதவியும் கேட்க மாட்டேன், காசு பண பொருளாதார உதவி மட்டுமில்ல, எதையும் என்னால் இயன்ற வரைக்கும் அடுத்தவர்களிடத்திலே தேவையாகாமலே எனது வாழ்க்கையை நான் கழித்துக் கொண்டிருக்கிறேன் என்று அந்த நபித்தோழர் பிற்காலத்தில் அறிவிக்கிறார் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் தேவையில்லாமல் பிறரிடத்தில் யாசிப்பது, பிறர் தயவை எதிர்பார்ப்பது, பிறரிடத்தில் பள்ளியிப்பது நம்முடைய கௌரவத்திற்கும் கண்ணியத்திற்கும் இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியம் என்பது ஒவ்வொருவரும் உணர வேண்டும். யோசித்து பாருங்கள், நாம இயற்கையில அடுத்தவரிடத்தில் கையேந்தினார், அடுத்தவங்களுடைய உதவியை எதிர்பார்த்து நின்றார். நேற்றைக்கு வரைக்கும் அவங்களுக்கு நமக்கும் இருந்த தொடர்பு கையேந்தியதற்கு பிறகு எப்படி மாறுகிறது என்று பாருங்கள். நேற்று வரைக்கும் கண்ணியமாக கௌரவமாக நடத்தியவர்கள் அவங்களுடைய தேவைக்கு போய் நின்னாச்சுன்னா மறுநாளே அவங்களுடைய பேச்சினுடைய ஸ்டைல் மாறும். நம்மளை பார்த்தவங்க வாங்க வாங்க உபசரிச்சவங்க வந்தா எதுவும் காசு கேட்பாங்கன்ட்டு மூஞ்சி திருப்பக்கூடிய சூழல் தான் ஏற்படுது. அப்ப அவர்களிடத்தில் அவருடைய உள்ளத்தில் நம்மை பற்றி உண்டான அந்த கண்ணியம் குறைந்து போகிறது, நம்மை பற்றி நம்ம மீது இருக்கிற மரியாதை குறைந்து போகிறது. அதையெல்லாம் உணர்ந்து சஹாபாக்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பத்தினித்தனத்தோடு யாசிக்காமல் வாழ்ந்தார்களோ அந்த படிப்பினை நம்ம வாழ்க்கையில் பெற வேண்டும் என்பதற்குத்தான் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் குர்ஆன்ல ஏன் இதை சொல்லணும்? இது வந்து உங்களுக்கு பாடம் இருக்கிறது, பிற்காலத்தில் வரக்கூடிய மக்கள் இதிலே படிப்பினை பெற வேண்டும், அதுக்கு தான் அல்லாஹ் இதை சொல்லித்தரான். அது மட்டும் இல்ல, அன்சாரிகளை பத்தி பேசுறான், மதீனத்து மக்களை பத்தி. மக்காவில இருந்து குடிபெயர்ந்து வந்துட்டாங்க. வந்ததுக்கு பிறகு இங்க லெவல் என்ன, இவர்களுடைய சொத்து பத்துக்கள் இருந்து கொடுத்து கொடுத்து அவங்களுடைய தேவையை நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. பொதுவாக இப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் யாரா நம்முடைய தேவைக்கு கொஞ்சம் வச்சிருக்கிறோம், அப்ப பார்க்க ஒரு ஆள் வந்துட்டாரு, அவருக்கும் கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா ஏன்னா நமக்கே இவ்வளவுதான் இருக்குது, இப்ப பார்க்க வேற வந்துட்டாங்க என்று அவர்கள் மீது ஒரு விதமான எரிச்சல், லேசான எரிச்சல் வரும். நோம்பு திறந்து உட்கார்ந்து இருக்கணும் வச்சுக்குவோம், எல்லாம் வசதியா ஜூஸ் இருக்குது, கஞ்சி இருக்குது, வடை இருக்குது, ஒரு வடை, ஒரு கப்பு ஜூஸ், ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு கொட்டால கஞ்சி இருக்கு. அப்ப பாருங்க கடைசி நேரத்தில் ஒரு ஆள் அவசர அவசரமா ஓடி வர்றார். ஓடி வரும்போது பலருடைய மனதில் எப்படி இருக்கணும், வந்தவொடனே அவர் இல்லாம வர்றாரு, கொடுத்து திறக்க வைப்போம், இருந்தா பிரச்சனை இல்லை, எங்க நம்ம பங்கு வந்துருமோ அப்படின்னு அவரை பார்க்காத மாதிரி, அவரை கண்டுக்காத மாதிரி, அவர் வந்ததே நமக்கு தெரியாதுங்கிற மாதிரி மரமர மரமர குடிச்சிட்டு முடிஞ்ச பிறகு எப்ப வந்தீங்கன்னு கேட்கிற ஆட்கள்லாம் இருக்கிறத பார்க்கணும். அடுத்தவர் தனக்கு இருக்கிற ஒரு ஒன்றில பங்கு கேட்க வந்தால் உள்ள வேதனைப்படுகிறது.
அவங்களுக்கு நமக்கு வர வேண்டிய ஒரு நன்மை அவங்களுக்கு போச்சுன்னா நமக்கு ஒரு 10 ரூபா வரணும், அது அடுத்தவங்களுக்கு போயிருச்சு. வசூல் பண்ண போறாங்க எத்தனையோ அமைப்புகள் ஜமாத்துகள். வசூல் பண்ண போகும்போது நமக்கு முந்தி ஒருத்தன் போயிட்டான்னு வச்சுக்குவோம், ஆகா முந்தி அடிச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம 2 நாளைக்கு முந்தா போட்டோமே, அந்த ஆளை பார்க்கலையே. நமக்கு வர வேண்டிய ஒரு பங்கு பிறருக்கு போனால் நமது உள்ள ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது, அதனால் வெறுப்பு வருகிறது, அவர்கள் மீது காழ்ப்புணர்ச்சி வருகிறது, அவரை டேக் ஓவர் பண்ணி நம்ம எப்படி முந்திக்கிட்டு போய் அதை புடுங்க முடியும் என்ற உணர்வு வருகிறது. ஆனால் திருமறை குர்ஆன் சஹாபாக்களுடைய உணர்வுகளை பேசுகிறது. அல்லாஹ் சொல்கிறார், வல்லதீன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம். அந்த மக்கள் எப்படிப்பட்ட ஈமான் கொண்டவர்கள் தெரியுமா? அவர்களின் பக்கம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே அவர்களை இவர்கள் நேசிக்கிறார்கள். ஐயா, என் காசை வாங்குறதுக்கு ஒரு குரூப் வந்திருக்குது, எனக்கு அவங்க மேல பாசம் வருது. எவ்வளவு விட்டா இருக்கு பாருங்க. நம்முடைய வாழ்க்கைக்கும் சஹாபாக்களுடைய வாழ்க்கைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. என்கிட்ட இருந்து என் சொத்துல ஒரு பங்கு வாங்கிக்கிறதுக்கு ஒரு குரூப் வருது. யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம், அவர்கள் வாழ் ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களை அவர்கள் நேசிக்கிறார்கள். வலா யஜிதூன தபவ்வஉ தார வல் ஈமான மின் கப்லிஹிம் யுஹிப்பூன மன் ஹாஜர இலைஹிம் வலா யஜிதூன ஃபீ சுதூரிஹிம் ஹாஜத்தன் மிம்மா ஊது. அவர்களுக்கு கொடுக்கப்படுவதை பார்த்து இவர்களின் உள்ளத்திலே காழ்ப்புணர்ச்சி ஏற்படுவதில்லை. அது போர்ல இருந்து வருது, ஏதோ கனிமத்து பொருள் கிடைக்குது, மதீனால இருக்கிறவங்களுக்கு வீடு வாசல் தோட்டம்லாம் இருக்குது, மக்காவில இருந்து வந்தவங்களுக்கு ஒண்ணுமில்லாம இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, தூக்கி மக்காவில இருந்து வந்தவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுக்குவோம். நம்ம எல்லாம் உங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்றோம், நமக்கு தராம ஒரே அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு நினைப்பில்லை, அவங்க மேல கோபம் இல்லை, காழ்ப்புணர்ச்சி இல்லை, கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், நல்ல மக்கள், தேவையுடைய மக்கள் தானே, நல்ல அல்லாஹ்வுடைய ரசூல் கொடுக்கட்டும் என்று அவர்களுக்கு கொடுப்பதை இவர்களுடைய உள்ளத்தில் காழ்ப்புணர்ச்சி ஏற்படவில்லை, ஒரு பொறாமை வரவில்லை. நம்முடைய உள்ளத்துல அற்பமா நமக்கு அவருக்கு சம்பந்தமே இருக்காது. அவன் ஏத்த வீட்டுல உட்கார்ந்துருப்பான், நம்ம இந்த வீட்டுல உட்கார்ந்துருப்போம். அவன் சொந்த சம்பாத்தியத்தை வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பான். அவனுக்கு அவன் கம்பெனி மேனேஜர் ஒரு கார் எடுத்து கொடுத்திருப்பான். இவனுக்கு இங்க உட்கார்ந்துட்டு இருக்க முடியல. இவனுக்கு பத்திக்கிட்டு இப்படி கார் வாங்கிட்டானே, பெரிய பில்டிங் கட்டி விட்டானே, பெண்களை பத்தி இப்படி அதிகப்படியான சொல்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரர் அப்படி டூ வீலர்ல கூட்டு போறாரு, நம்ம வீட்டுக்காரருக்கு அது மாதிரி இல்லை, அவருக்கு எல்லாம் கொடுத்துருந்தா போறாரு, சம்பந்தமே இல்ல. ஓன் காசை பறிச்சு அங்க கொடுக்க, ஆனாலும் பொறாமை வருகிறது. ஆனால் சஹாபாக்களுக்கு இவங்களுக்கு சேர வேண்டியது அவப்படி பார்த்தா, எப்படி பார்த்தா அவங்க இல்லாட்டி இவங்களுக்கு தான் கொடுத்திருப்பாங்க, இவங்களுக்கு ஒரு பங்கு அதிகமா கிடைச்சிருக்கும், இவங்களுக்கு கிடைக்கிறதுல ஒரு பங்கு குறைக்கப்பட்டுதான் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது அவர்களுடைய உள்ளத்துல கோபத்தை ஏற்படுத்தல. இதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளமே தான். அடுத்தவங்களுக்கு கொடுக்கப்படுறதை நினைச்சு நம்ம உள்ளத்துல வேகமோ கோபமோ வருத்தமோ வெறுப்போ அடுத்த வாழ்க்கையை பற்றி நம்மளும் இப்படி அப்படிங்கிற உணர்வு இல்லைன்னா சந்தோஷ வாழ்க்கைக்கு அடித்தளமே அதுதான். மறுமையில சுவனத்தை பத்தி அல்லாஹ் சொன்னால, وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ சொர்க்கம்னா எப்படி சொர்க்கம்? நிறைய இன்பம் இருக்கும். இன்பம் மட்டும் இருந்தா போதாது, நம்மளோட ஒருத்தனுக்கு கூட கொஞ்சம் இன்பம் இருந்துச்சுன்னா நம்ம இன்பம் கெட்டு போயிடும். அவன் சூப்பரா இருக்கிறான். அதனால அல்லாஹ் என்ன பண்ணுவான்னா, வனஸானா மா ஃபீ சுதூரிஹிம் மின் கில்லின், சொர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய உள்ளத்திலிருந்து பொறாமையை கலட்டி எடுத்து விடுவோம். பொறாமைங்கிற உணர்வே இருக்காது. சந்தோஷம் யார் வேணா அனுபவிச்சுக்க, நீ அனுபவிச்சுக்க, நான் அனுபவிச்சுக்கிறேன், அதனாலதான் சந்தோஷமா இருக்க முடியும். அந்த உணர்வு இருந்துச்சுன்னா சொர்க்கமே நரகமா போயிடும். அதனால அல்லாஹ் எடுத்துட்டு சஹாபாக்களிடத்துல அப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருந்தது என்று திருமறை குர்ஆன் பேசுவதை பார்க்கிறோம். இன்னும் பல்வேறு இடத்துல அவங்களை பத்தி சிராஜ் இன்னும் சொல்றாருன்னா, குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்கள் என்று சொல்லும் போது சஹாபாக்களை சொல்லி அவங்க வழியாக குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணி அவங்க வழியில உனக்கு வந்திருக்குது, அதனால அவங்க ஃபாலோ பண்ண அர்த்தம் இல்ல, அவங்களுக்கு தனி சட்டம் இல்ல, தனி ரூல் இல்ல, அவர்கள் தான் அவங்க வழியாக நல்ல விதத்தில் உனக்கு வந்திருக்குது. வஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார், அன்சாரிகளிலும் முஹாஜிர்களிலும் முந்திவிட்ட முன்னோர்களிலும் வல்லதீன தபஅூஹும் பி இஹ்சானின் ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அந்த முந்திச்ச சஹாபாக்கள் அவர்களை யார் நல்ல காரியங்களை பின்பற்றுகிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். நல்ல காரியம்னா எது? சஹாபாக்கள் புதுசா நல்லதை உருவாக்க முடியாது. அல்லாஹ் எதை சொன்னாரோ அதுதான் நல்லது. அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொல்லி தந்தாரோ அதுதான் நல்லது. இந்த ரெண்டை தாண்டி புதிய நல்லதுன்னு ஒண்ணு கண்டுபிடிக்க முடியாது. அந்த நல்லதை சஹாபாக்கள் செஞ்சாங்க, முஹாஜிர்கள் செஞ்சாங்க. அந்த ரூட்ல நீ போனா உனக்கு நல்லது. நீ ஃபாலோ பண்றது குர்ஆன் ஹதீஸை தான், ஆனா அவங்களும் அந்த குர்ஆன் ஹதீஸை ஃபாலோ பண்ணாங்கன்னு சொல்லி அவங்களுடைய சிறப்பை சிராயித்து பேசுவதை பார்க்கிறோம். மூமின்களுக்கு இடையில இருக்கிற நேசத்தை பாசத்தை அதை வர்ணிக்கிற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது அல்லாஹ்வுடைய தூதர், வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார், அவரோடு இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இந்த முஹம்மதோடு இருக்கிறவர்கள் அஷித்தாஉ அலல் குஃபார், காபிர்களிடத்திலே கடுமையாக இருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும், தங்களுக்கு இடையிலே மூமின்களுக்கு இடையிலே இரக்கத்தோடு பழகுவார்கள். அப்படி பழகுற ஆர்டர் போட்டு போயிடலாம். எதிரி வந்தாலும் எதிர்த்து நின்று உன் கூட நீ நல்ல முறையில பழகிக்கன்னு சொல்லிட்டு போலாம். அப்படி சொல்லாம சஹாபாக்களை கொண்டு வந்து நிப்பாட்டி அவங்க எப்படி இருந்தாங்க, காபிர்களிடத்துல கடுமையா இருந்தாங்க, தங்களுக்கு இடையில நேசத்தோடு இருந்தாங்க. ஏன் சொல்றான் அல்லாஹ், நீயும் அது மாதிரி இருந்து கொள்ள வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கையிலே போது நீங்கள் படிப்பினை பெற வேண்டும் என்று சொல்லி சஹாபாக்களுடைய உயர்வுகள் திருமறை குர்ஆனில் பேசப்படுகிறது. அவருடைய வரலாறுகளை திரும்ப திரும்ப படித்து பார்த்து அந்த வரலாற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய படிப்பினைகளை பெற்று வாழ்கிற.